Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. தம்பி, லைஃப்பில் யாரையும் பார்த்து பொறாமை மட்டும் பிடிக்காத. அப்படி பிடிச்சா உங்ககிட்ட இருக்கிறதையும் இழந்துடுவீங்க. உன் வேலையை மட்டும் பாரு, அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. கண்டிப்பாக நீ நினச்சதை சாதிப்ப. விதி எதுவோ அது நடந்தே தீரும். கதி கலங்கி நிற்கதான் வேண்டும் சில காலம். மதி என்ற அதை பயன்படுத்தி துதி செய் நண்பா, சிறைப்பட சிறப்படைவாய். ஸோ உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கக்கூட சில விஷயங்கள் சொல்கிறேன். நீங்கள் படிக்கக்கூடிய புத்தகங்கள், நீங்கள் உண்ணும் உணவு, நீங்கள் கற்றுக்கொள்ளும் திறன்கள், நீங்கள் உண்ணும் உணவு, நீங்கள் கற்றுக்கொள்ளும் திறன்கள், நீங்கள் தினமும் செய்யும் உடற்பயிற்சி, நீங்கள் உருவாக்கும் நண்பர்கள், நீங்கள் பயணம் செய்யும் இடங்கள், நீங்கள் நிர்ணயம் செய்யும் இலக்குகள், நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கைகள், உங்களுக்கு கிடைக்கும் அனுபவங்கள், சமூக வலைத்தளங்களில் நீங்கள் பின்தொடரும் பக்கங்கள், நீங்கள் உட்கொள்ளும் ஊடகங்கள், நீங்கள் இருக்கும் சூழல், நீங்கள் கடைபிடிக்கும் பழக்க வழக்கங்கள், பிறரிடம் நீங்கள் காட்டும் அன்பு. மிக முக்கியமானது என்ன தெரியுமா? ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பா. இந்த உலகத்துக்கு நீங்கள் செய்யும் சேவை. நம்மளோட கஷ்டம் நஷ்டம் எதுனாலும் அது அடுத்தவங்களுக்கு கதை தான் நண்பா. நம்ம பார்க்கறது தானே எல்லாமே ரியாலிட்டியில். நமக்கு தான் அதோட வலியும் வேதனையும் அதை உணர்ந்து ஆறுதலை அடுத்தவங்க கிட்ட போய் தேடாத. நமக்கு நாமே ஆறுதல் அளிக்கும் வகையில மனதைரியத்தை வளர்த்துக்கணும் நண்பா. ஸோ நாளை எப்படி இருக்கும் என நினைத்து பயப்படாதே. இன்று நீ உயிருடன் இருக்கிறாய் என்பதே மிகப்பெரிய அதிசயம் தானே. சந்தோஷப்படு. அந்த அற்புதத்தை உணர்ந்து இந்த நொடியை ஆனந்தமாய் வாழ்ந்திரு நண்பா. நாளை பற்றிய பயம் வேண்டாம். இன்று இருக்கும் நிலையை பார்த்து கவலைப்படாத. உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் எல்லாம் நிச்சயம் மாறும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு நண்பா. கொக்கு மாதிரி பெரிய மீனுக்கு மட்டும் காத்திருந்தா போதாது. அத மாதிரி ஒத்த காலில் நிற்க தான் தெம்பு வேணும். ஸோ நண்பா, நீ எவ்வளோ சம்பாரிச்சாலும் சரி, சேமிப்பு இல்லைன்னா திரும்பி பார்க்குறப்போ நீ ஜீரோ தான். பத்து ரூபாயோ பத்து லட்சமோ சேர்த்து வை. நாளை உன் வாழ்க்கையை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இன்றே ஆரம்பிக்கிற சேமிப்பு தான் நாளைக்கு உன்னை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கான தகுதி. நாம் வாழ்வதற்கு பணம் குறைவாகத்தான் தேவைப்படும். ஆனால் அடுத்தவர் போல வாழத்தான் பணம் அதிகம் தேவைப்படுகிறது. தன்னை அடக்க பழகி கொண்டவன் வேறு எதற்கும் சிக்க மாட்டான். அத்தகைய தகுதி உள்ளவனே உலகில் நன்றாக வாழ தகுதியுள்ளவன் நண்பா. ஸோ தனக்கு கொம்பு முளைச்சிருப்பதா நினைச்சு கொண்டிருப்பவரை காலம் எங்கேயாவச்சும் முட்டை வச்சு மண்டையை உடைக்கும். ஸோ முயற்சிகள் செய்து கொண்டிருப்பவர்களைத்தான் வெற்றி தேடிக்கொண்டிருக்கிறது. இது உண்மைதானே? சிறப்பான நாளை வேண்டுமென்றால் நேற்றை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக இன்று உழையுங்கள் நண்பா. ஹே, ரிமெம்பர், உனக்கான நேரம் வரும். அன்னைக்கு நீ தான் கிங்கு. ஸோ கிங் ஆகும்போது கிங்டம் வேணும்ல. Go and build your ராஜ்யம் நண்பா.
பிரபஞ்சம் நீங்கள் இந்த செய்தியை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறது. உங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட எல்லாமே நீங்கள் துரத்தாமலேயே உங்களை வந்து சேரும். நீங்கள் எதையும் கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எதற்காகவும் கெஞ்ச வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. எதையும் இழந்து விடுவோமோ என்று நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பிரபஞ்சத்தை முழுமையாக ஆத்மார்த்தமாக நம்பி அதனிடம் சரணடைவதுதான். விரைவில் நீங்கள் திரும்பி பார்த்து சொல்வீர்கள், நன்றி பிரபஞ்சமே, நான் கேட்டதை விட அதிகமாகவே நீ எனக்கு கொடுத்து விட்டாய் என்று. பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதை செய்திருந்தால் நன்றி பிரபஞ்சமே என்று நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஸோ வழிகாட்டப்பட்ட வண்ணத்து பூச்சி. வண்ணத்து பூச்சிக்கு வழிகாட்டுவதாக நினைத்து பிடித்து பிடித்து விடுகிறீர்கள். முதலில் வண்ணங்கள் ஒட்டி கொண்டன, பின்னர் சிறகுகளும். இப்போது பிடித்து பிடித்து விட இல்லையே என்பதுதான் உங்களுக்கு காருண்ய கவலை நண்பா. ஸோ ஒரு காலகட்டத்திற்கு மேல் வேண்டியவர்கள் எல்லாரும் கைவிட்டு போவார்கள். எல்லாரும் நம்மை தெரிந்தே தொலைப்பார்கள். அவர்களால் நாம் தேடப்படுவதில்லை. அது ஒரு கடினமான விஷயம்தான். இருந்தாலும் நீங்கள் நல்லது செய்வதை நிறுத்தாமல் இருங்கள். ஒரு நாள் நம்பிக்கை உங்களால் தொடப்பட்டு பல வழிகளில் அதே நல்லது உங்களை வந்தடையும். ஒரு நாள் நம்பிக்கை உங்களை தொடும். அதுவரை காத்திருங்கள் நண்பா. ரொம்ப பசியில இருக்கும்போது எது கிடைச்சாலும் பரவாயில்ல சாப்பிடலான்னு முடிவுக்கு வந்துடுவோம் தெரியுமா? அந்த மாதிரி உன் கல்யாணத்துக்கு முடிவெடுக்காதீங்க. இப்படி எடுக்கிற முடிவு நிச்சயம் கவலையை மட்டும்தான் கொடுக்கும். கல்யாண விஷயத்துல அவசரப்படாதீங்க நண்பா. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாக்கி விட்டால் நமக்கு உணர்வு இருக்கிறது என்பதையே மறந்து விடுவார்கள் நண்பா. ஸோ லைஃப்பில் ஒரு சில விஷயங்கள் உன்னை விட்டு போகும்போது ஃபீல் பண்ணாத. பெட்டர் திங்ஸ்க்கு உன் லைஃப்பில் ஸ்பேஸ் இல்லாததால் God may delete the unwanted things. எல்லாம் நன்மைக்கே. தான் ப படிக்கவில்லை என்றாலும் தன் பிள்ளைகளை படிக்க வைக்கின்றனர் பெற்றோர்கள். அது ஏனென்றால் பிற்காலத்தில் பிள்ளைகள் நம்மை காப்பாற்றுவார்கள் என்ற எண்ணத்தில் இல்லை, கஷ்டத்தில் பிள்ளைகளுக்கு கல்வி கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையிலும் தான். ஸோ பெற்றோர்களின் பாசம் அது என்றும் மாறாது. பெரியவங்க சொல்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. முட்டாள்களுக்கும் வயசாகும். உலகத்திலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பதுதான். ஸோ முடிந்தவரை மகிழ்ச்சியாக ஒவ்வொரு நொடிகளை கடந்துவிடு. வாழும் நொடிகளே நிரந்தரம் இல்லாத போது கவலைகளுக்கு மட்டும் விதிவிலக்கா என்ன? ஸோ ரோட்ல வர சின்ன சின்ன டிவோஷன்ஸ் நம்ம டெஸ்டினேஷனாக மாற்றிடுது. அந்த மாதிரி தான் லைஃப்பில் வர குட்டி குட்டி ப்ராப்ளம்ஸும். Don't allow that குட்டி குட்டி problems to ruin your happiness. புரியுதா? நிம்மதியாக தூங்கு நண்பா. Take care. சில பொய்கள் பிறருக்கு அமைதியை தரச் சொல்லப்படுகின்றன. அந்த மாதிரி தான் இந்த ஒரு பொய்யும். நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்கள்ல சந்தோஷப்படுங்க. கவலைப்படாதடா, அனுபவங்கள்லாம் அப்பா காசுல வளர்ந்தவனுங்க.
நீ உன் சொந்த காசில் வாழ்கிறவன். என்றைக்குமே நீ தான் கெத்து, நான் தான் கெத்து. ஸோ திரும்பவும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா உன்னை மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம எல்லார் லைஃப்லேயும் ஒருத்தரை மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ லைஃப்பில் எதையாச்சும் உன்னை பிடிச்சிக்கிட்டே போயிட்டு லைஃப்பில் சாதிக்க முயற்சி பண்ணுங்க நண்பா. முயற்சி இல்லாமல் எதுவும் நம்ம கைக்கு கிடைக்காது. Okay, thank you, thank you for வாட்சிங்.